அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். புராணம் படித்வேதிஹாசம் விதித்வா பரேஷாம் தனம் வஞ்சநாபிश्च ஹ்ருத்வா குரூணாம் வச்சோபி பிரகாமம் நிசம்ய ஜராமிருத்யுஜாலே பதத்யேவ மர்த்யஹ। புராணம் படித்வா இதிகாசம் விதித்வா பரேஷாம் தனம் வஞ்சநாபிश्च ஹ்ருத்வா குரூணாம் வச்சோபி பிரகாமம் நிசம்ய ஜராமிருத்யுஜாலே பததி ஏவ மர்த்யஹ। இதன் பொருள், ஒரு மனிதன் புராணங்களையும் இதிகாசங்களையும் படிக்கலாம். அவர் தந்திரத்தால் மற்றவர்களின் செல்வத்தை அபகரிக்கலாம். அவர் தனது குருமார்களின் சொற்களை கேட்டு நடக்கலாம். இதையெல்லாம் மீறி மனிதன் முதுமை மற்றும் மரணம் என்ற வலையில்தான் நிச்சயம் விழுந்தாக வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.